வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் கமெண்ட்ல ஒருத்தர் கேட்டிருந்தீங்க, அவரோட இன்ஸ்பிரேஷன் வீடியோ. இவ்வளவு குறைந்த வயதிலேயே, அதாவது இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு அதிக பேர் இந்த வயசுக்குள்ளே தான் இருக்கும், இவரோட வயசு மாதிரி தான் இருக்கும். இந்த வயசுலேயே தமிழ்நாட்டில் இவரை போய் அதிக பேர் இவரோட மோட்டிவேஷனாக எடுத்துப்பாங்க. ஏன்னா இவரை பார்த்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்போர்ட்ஸ் என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலே உருவான ஸ்போர்ட்ஸ்ன்னு கூட சொல்லலாம், ஒரு கேம்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட kabadi கேமு இவரை பார்த்து இன்ஸ்பிரேஷன் ஆகுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. kabadi விளையாடுறவங்க, kabadi மீது ஆர்வம் கொண்ட யாராக இருந்தாலும் அவர்களுக்கு இப்போ ஒரு ஹீரோனா ஒரு படத்துல ஹீரோ எப்படியோ அதே போல இவங்களுக்கு இவங்க தான் இன்ஸ்பிரேஷன், இவங்களை போல தான் வரணும் அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடிய ஒரு பிளேயர் தான் யார், அவர் தான் நம்ம இன்னைக்கு பத்தி பார்க்க போறோம், pradeep narwal. சில பேர் பந்தீப் நெகர்வால் பந்தீப் நெகர்வால்ன்றாங்க, அந்த பேரே தப்பு. pradeep narwal, இவரோட பேர் வந்து pradeep narwal. இவரோட வயசு கேட்டிங்கன்னா இவ்வளோ வயசுலேயே, சின்ன வயசுலேயே எப்படி இவர் இம்மான சாதனைகள் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இவ்வளோ ஒரு லெஜெண்ட் மாதிரி வளர்ந்து வராரு, அது எப்படின்னு நம்மளாதான் ஆச்சரியப்பட தான் வைக்கும். இவரோட பர்த் எப்போனா 6 பிப்ரவரி 1997, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 21 வயசு ஆன இளைஞன். சின்ன வயசு தான் இவருக்கு. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு அவங்க வயசு தான் இருக்கும். அப்படிப்பட்ட இளைஞன், சின்ன வயசு பையன்னே சொல்லலாம், நம்ம ஏஜ் கூட இருக்கலாம், நம்ம ஏஜ் கூட இருக்கிற ஒரு பையன். ஆனால் இந்த அளவுக்கு இவ்வளோ சாதனைகள் பண்ணுறதுக்கு என்ன காரணம்? ப்ராக்டிஸ். சின்ன வயசுலேருந்து ஒவ்வொரு கேமுக்கும் ஒவ்வொருத்தர் கடவுளே இவரை கபடிக்கே படைத்தார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லலாம். ஏன்னா இவர் சின்ன வயசுலேருந்தே கபடிக்காக உருவாக்கப்பட்டவர்னே சொல்லலாம். சின்ன வயசுலேருந்து ப்ராக்டிஸ். ஆனால் இவர் பிறந்ததோ ஒரு ஏழை குடும்பம். ஏழை குடும்பத்தில் பிறந்தாலும் தன்னோட சாதனையாக மாற்றிருக்கார். நான் ஏழையாக இருந்தாலும் அதை முயற்சி தனக்கான முயற்சியில் தளராமல் மனம் தளராமல் இருந்து இந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்காரு. இந்த 21 வயசுல இந்திய டீமுக்காக விளையாடி kabadi விளையாண்டு 3 முறை அவார்டு வாங்கியிருக்காரு, 3 முறை மெடல் வாங்கியிருக்காரு. அது ஒரு புறம் இருக்கட்டும். இவர் கிட்டத்தட்ட 18 வயசுல PKL, இந்தியாவில் கிரிக்கெட் பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் IPL எப்படி ஃபேமஸோ அதே போல தான் இன்னைக்கு PKL pro kabaddi league. இந்த pro kabaddi league எப்படி ஃபேமஸாக இருக்கு, எவ்வளோ ஃபேமஸாக இருக்குன்னு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த 21 வயசுல PKLல ஒரு கிங்னே சொல்லலாம். PKLல தன்னை எல்லாரும் பெரிய பெரிய லெஜண்ட் எட்ட முடியாத சாதனைகள்லாம் ஒவ்வொரு வருஷமும் இவர் படைச்சிக்கிட்டே இருக்கிறாரு. கிட்டத்தட்ட இவர் பண்ண சாதனைகள்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. அது ஒரு புறம் இருந்தாலும் கிட்டத்தட்ட இவர் வந்து PKL ஒரு லெஜண்ட் சொல்லலாம். அது ஒரு புறம் இருக்கட்டும். kabadi பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். kabadi பார்க்குறவங்கள முக்கியமான ரைடருக்கு முக்கியமான தேவையான துப்கி. துப்கின்னா என்னன்னு தெரியும். அந்த ஒரு கீழே குனிஞ்சி செயின் டேக்கிள் பண்ண வராங்கன்னா கீழே குனிஞ்சி எஸ்கேப் ஆகி வர்றது பேர் தான் துப்கி. அந்த துப்கி கிங்குன்றது இவரோட நிக் நேம். எத்தனை தடவை இவர் துப்கி போட்டு ஜம்ப் பண்ணி குனிஞ்சி இந்த மாதிரி ரைடில் வந்து எத்தனை சூப்பர் 10 எடுத்திருக்காரோ, பல சூப்பர் 10 எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் இவர் கிரிக்கெட்ல வேணா பொதுவாக நம்ம சொல்லுவோம் விராட் கோலியை ரன் மிஷின், அதே போல இவரை இந்தியாவில் ரைட் மிஷின் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மேட்ச் இவங்களுக்கு ரைடு பாயிண்ட் தான் தேவை, அதனால இவரை ரைட் மிஷின்ன்ற மாதிரி சொல்றாங்க. இப்படிப்பட்ட லெஜெண்ட்னு சொல்லலாம். இவரை கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் விளையாண்டுருக்காரு. 4 வருஷத்துல 5 சீசன் விளையாண்டுருக்காரு. அதே எப்படி 4 வருஷத்துல 5 சீசன் கேட்காதீங்க. 2016 மட்டும் 2 சீசன் நடந்திருக்கு. இவர் ஃபர்ஸ்ட் சீசன் வந்து 2015 பெங்களூருக்காக விளையாண்டுருக்காரு. அதுக்கப்புறம் பெங்களூருக்காக அந்த மொதல் வருஷம் 9 பாயிண்ட் தான் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் பின்னாடி விளையாண்ட பாட்னா பைரேட்ஸ்க்காக ஒரு 4 சீசன் விளையாண்டுருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 800 பாயிண்ட் மேலே எடுத்திருக்காரு. PKL ஹிஸ்டரியிலே மொத மொத 800 பாயிண்ட் எடுத்த ஒரு பிளேயர் யாருன்னா நம்ம pradeep narwal. இவர் 800 பாயிண்ட் 817 பாயிண்ட் இன்ன வரைக்கும் எடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு கணக்கெடுப்பு பார்த்தீங்கன்னா இவர் 817 பாயிண்ட். இன்னைக்கு இதுக்கப்புறம் அவர் இந்த சீசன் இன்னும் முடியல, இத்தனை மேட்ச் விளையாண்டாலும் அவர் பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கும், அவர் பாயிண்ட் குறையாது. 817 மேட்ச்ல 800 பாயிண்ட் 810 பாயிண்ட் ரைடு பாயிண்ட், கிட்டத்தட்ட 810 பாயிண்ட் ரைடு பாயிண்ட், ஒரு 7 பாயிண்ட் டேக்கல். ஒரு சில 2016 தான் இவர் டேக்கல் பாயிண்டே எடுத்திருக்காரு. 2016 2 சீசன்ல மட்டும்தான், ஒரு சீசன்ல 5, ஒரு சீசன்ல 2 அந்த மாதிரி தான் டேக்கல் பாயிண்ட் எடுத்திருக்காரு. ஆனா இவர் ரைடு மிஷின், ஒரு ரைடர், ஒரு கேப்டன், எல்லாத்துக்குமே தேவையானதை இவர் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. பாட்னா பைரேட்ஸ்க்கு இவர் ஒரு முக்கியமான பிளேயர்னே சொல்லலாம். இவர் இருக்கிறதுனால பாட்னா பைரேட்ஸ் நல்ல ஸ்ட்ராங்கஸ்ட் டீமாக இருக்கு இன்னைக்கு PKL. போன வருஷம் கப் எடுக்கிறதுக்கு இவர் தான் முக்கிய காரணமாக இருந்தார். பாட்னா பைரேட்ஸ்ல ஒன் ஆஃப் the ரைடரா, பிக்கெஸ்ட் ரைடரா அண்ட் கேப்டனா கூட இருந்து சாதனை செஞ்சு கொடுத்துருக்காரு. 18 வயசுல PKL வராரு. PKL வந்து ஒரு 4வது வருஷமே விளையாடுற 5வது சீசன்ல வந்து ஒரு கேப்டனா ஆகுறாரு. கேப்டன் ஆவி அந்த டீமை வந்து வழி நடத்தி அந்த டீமை வந்து வின்னிங் டீமா எடுத்துட்டு போறாருன்னா எவ்வளவு பெரிய சாதனை. இந்த மாதிரி இவ்வளோ சாதனையை நம்ம வயசுல உள்ளவர் இவர் இந்த சாதனை செய்யும் போது நம்மளால ஏன் செய்ய முடியாது? நம்மளும் ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் கேம்ல இருந்தோம்னா அந்த ஸ்போர்ட்ஸ் கேமை அடுத்த லெவலுக்கு நம்மளோட கேரியர்லேருந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறது எப்படின்னு பார்த்து நம்ம முயற்சி பண்ணி நம்ம பிடிச்ச ஸ்போர்ட்ஸ் கேம் நம்ம ஸ்கூலோ காலேஜிலோ ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்க கேமை விடக்கூடாது. அந்த கேமை நம்ம அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து இதே மாதிரி ஒரு சாதனை பண்ணணும். அதுக்காக நம்ம முயற்சி எடுக்கணுன்றது தான் இந்த MOTIVATIONAL video. இவரை பற்றி இந்த மோட்டிவேஷனல் இவர் இந்த குறுகிய காலத்தில் இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் ரிவ்யூ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோ வேணுன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் உள்ள சோசியல் மீடியாவில் என்ன ஃபாலோ பண்ணி வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு உங்கள் ஏகே.